முத்துராமலிங்க தேவரா பேசுனது அனைத்தும் உண்மை. இங்க ரத்தத்தால் அபிஷேகம் நடக்கும், இங்க நடந்தா நீ கலட்டிட்டு ஓடுறான்னு சொன்னது உண்மை. வழக்கு போட சொன்னாப்புல வழக்கு போட்டலாம், வழக்கு போட்டாலும் பேஸ் பண்ணுவோம்ல. அவருக்கு நான் விட்னஸ் நான் போய் நிப்பல. அண்ணாதுரையை பத்தி பேசுனது 200% உண்மை. இது எந்த கோர்ட்டுக்கு போனாலும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் அதற்கான ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு. அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் சொன்ன ஸ்டைலு அதே ஸ்டைல்ல வேணா திரு அண்ணாமலை சொல்லியிருக்கலாம்.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவர்களை பத்தி பேசிய பேச்சு வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். அதாவது தேர்தலுக்கு முன்பு, அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அண்ணாதுரை அவர்களை எச்சரித்து, அதாவது மதுரையில் நடந்த ஒரு நிகழ்வுக்கு எச்சரித்து அனுப்பியதாக திரு அண்ணாமலை அவர்கள் பேசிய பேச்சு வந்து மிகப்பெரிய சர்ச்சையை வெடிச்சிச்சு. அதாவது அந்த பேச்சுக்காக பியூஷ் மானிஸ் என்பவர் வழக்கு தொடுத்துள்ளார். அது இப்ப மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. இது குறித்து நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க?
1956 தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி நடந்தது உண்மை. அதுக்கு நானே விட்னஸா வருவேன். என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. அதை விட சமகாலத்தில் வாழ்ந்த VS Navamani ஐயா இருக்கிறார். இந்த பியூஷ் மானது அவனே ஒரு பீகாரி, வட மாநிலத்தை சேர்ந்தவன். அவன் எதுக்கு சம்மந்தமெல்லாம் இதுல எல்லாம் தலையிடுறான்? தன்னை பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கிறக்காண்டி இந்த போத்தீஸ்ல 7 லட்சம் வாங்கினானே அந்த பையன் தானே.
அவர்தான்.
ஆமா, அவன் செய்வான். அவனுக்கு வருமானம் கம்மியா இருக்குல்ல இந்த ஆட்சியில. ஏன்னா அந்த ஆட்சியில அக்ரிமெண்ட் போட்டவன் அவன். இந்த ஆட்சியில காசு வாங்கணுன்றக்காண்டி அண்ணாமலையை பேசினா ஏதாவது காசு வரும் அப்படின்றக்காண்டி பேசுவான். அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள் என்பது அந்த எல்லாமே புத்தகத்தின் வந்த அடிப்படையிலே பேசப்பட்ட உண்மை. திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதாரத்தை நானே கோர்ட்டுக்கு வந்தா கூட நான் சமர்ப்பிப்பேன். ஏன்னா அவர் பேசுனது எல்லாமே உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏஆர் பெருமாள் எழுதுனதுல கூட அந்த வார்த்தைகள் இருக்கு, அந்த வார்த்தைகள் இருக்கு. முடிசூடா மன்னர் புத்தகத்திலையும் இருக்கு. அது போக கண்ணகி பத்திரிகையில், அன்னைக்கு வந்த கண்ணகி பத்திரிகையில் இருக்கு. நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஏன் எங்க வேணாலும் வழக்கு தொடரட்டும். அதை அண்ணாமலை அவர்கள் பேஸ் பண்றாரா இல்லையா, நானே பேஸ் பண்ணுவேன் இந்த கேஸை. ஏன்னா என்கிட்ட எதுவுமே இல்லாததை யாரும் பேசணும். அந்த காலத்துல நான் பிறக்காம வேணா இருந்திருக்கலாமே தவிர அது ஆதாரங்கள் அடிப்படையில தான் எல்லாமே பேசப்படுது. யூகத்தின் அடிப்படையில யாரும் பேசுறது இல்லை. ஆனால் இன்னைக்கே பல விஷயங்கள் சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா விவாதத்தின் போது ஒரு வார்த்தை சுடுசொல் விடுவாங்க. எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ ஒரு வார்த்தை விடுறப்ப அப்ப சபாநாயகர் என்ன சொல்லுவாரு, அந்த இது எதிர்கட்சி சொல்ல அந்த வார்த்தையை வந்து அவை குறிப்பில இருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா நம்ம ஈஸ்வரன் இருக்க பாருங்க, கொங்கு ஈஸ்வரன், அவர் வந்து சட்டசபையில முதல் கூட்டத்துல முதல் பேச்சு அவர் பேசுறப்ப என்ன சொல்றாரு, ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை வந்து இங்க வந்து ஒலிக்காததை நாங்க தலை நிமிரா நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னார். யாரு சொன்னப்ப அப்ப நம்மள எதிர்கட்சியாக இருந்த நயினார் நாகேந்திரன்ல இருந்து வானதி சீனிவாசன் வரைக்கும் எந்திரிச்சு ஆட்சேபனை தெரிவிச்சதுக்கு அப்புறம் இவங்க செஞ்ச ஆட்சேபனையும் அவை குறிப்புல இருந்து நீக்கினாங்க, அவர் பேசுனதே அவை குறிப்புல இருந்து நீக்கினாங்க. ஆனா அந்த நிகழ்வு பொய்ன்னு ஆயிருமா?
கிடையாது.
அவை குறிப்புல இருந்து நீக்கிருக்காங்க. அதை வந்து நாகரிகமா புத்தகத்துல எழுதியிருக்காங்களே தவிர முத்துராமலிங்க தேவரா பேசுனது அனைத்தும் உண்மை. இங்க ரத்தத்தால் அபிஷேகம் நடக்கும், இங்க நடந்தா நீ கலட்டிட்டு ஓடுறான்னு சொன்னது உண்மை. என்னால அதுக்கு அந்த நிகழ்ச்சி அன்னையோட முடிஞ்சது உண்மை. 4 நாளே 5 நாளே அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, 4ஆம் நாளே அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் உண்மைதான். அவை குறிப்பு இது வந்து ஆதாரங்கள் புத்தகம் அன்னைக்கு வந்த புத்தகங்கள்ல ஆதாரப்பூர்வமா எழுதப்பட்டிருக்கு. அதெல்லாம் இவன் எங்க வேணாலும் போய் என்ன வழக்கு தொடர்ந்தாலும் திரு அண்ணாமலை அவர் பக்கத்துல தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிற்கும். நாங்க நின்று பதில் சொல்லுவோம். எங்களுடைய ஆதாரங்கள் இருக்கு, அவ்வளவு எவிடன்ஸ் வச்சிருக்கோம். சும்மா இல்லாம ரொம்ப அவனுக்கெல்லாம் என்ன தெரியும், 2 மரத்தை வெட்டி கீழே போட்டுட்டு அவனே வெட்டி போட்டு காசு வாங்குற பையன் அந்த பையன். அவனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? முழுக்க முழுக்க 56ல நடந்த அந்த நிகழ்வு என்பது உண்மை. பி.டி. ராஜன் அவருடைய தியாகராஜனுடைய தாத்தா பி.டி. ராஜன் பத்தி பேசிய அனைத்துமே உண்மைதான். அண்ணாதுரையை பத்தி பேசுனது 200% உண்மை. இது எந்த கோர்ட்டுக்கு போனாலும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் அதற்கான ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு. அதை நாங்க வந்து என்ன வந்ததை வச்சுதான் பேசுறோம். அன்னைக்கு வேணா இன்னைக்கு அதை சொன்ன விதங்கள் வேணா வந்து அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் சொன்ன ஸ்டைலு அதே ஸ்டைல்ல வேணா திரு அண்ணாமலை சொல்லியிருக்கலாம். ஆனா அவைக்கு அந்த அந்த நிகழ்வுகள் முடிசூடா மன்னன் அந்த புத்தகத்துல நிகழ்வுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு, கண்ணகி புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் 2-3 பத்திரிகை நான் வச்சிருக்கேன், அதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. எழுதப்பட்டதை சொல்றாங்க, அதுதான் வரலாறு. வரலாறுனா என்ன? எழுதப்பட்டதை வந்து எடுத்து சொல்றதான வரலாறு. எது அவனுக்கெல்லாம் என்ன தமிழே தெரியாத நாயி, அவன் எல்லாம் எதுக்கு இதை பத்தி பேசுறான்? அவனுக்கு இதுக்கு என்ன இருக்கு? அண்ணாமலை எதுக்குதான் எங்கிட்ட எங்கிட்ட பாக்கெட் ஓடு மீட்டர் ஓடுன்றக்காண்டி அண்ணாமலையை போய் எதுக்குறது, போய் சுரண்டுறது. அவர் ஊர்ல இல்லாத மனுஷனை போய் எதுக்கு சுரண்டுறாங்க? வழக்கு போட சொன்னாப்புல வழக்கு போட்டலாம், வழக்கு போட்டாலும் ஃபேஸ் பண்ணுவோம்ல. அவருக்கு நான் விட்னஸ் நான் போய் நிப்பல. எங்க கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. அண்ணாதுரையை பத்தி திரு அண்ணாமலை அவர்கள் பேசியது உண்மை, உண்மை, உண்மை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
உங்கள் Dinaseval.